Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களை பற்றியும் உன் துணையை பற்றியும் உன்னிடம் ஒரு செய்தியை கூற வந்தேன். அங்கு அவர்கள் இல்லத்தில் என்ன நடந்து கொண்டு இருப்பதை பற்றி நீ அறியவில்லை அல்லவா? இப்பொழுது அங்கு நடப்பதைத்தான் நான் உன்னிடம் சொல்ல வந்தேன். அங்கு உன் துணை படும் பாட்டால், உன் துணை படும் வேதனையால் இன்று உன் துணையை அழைத்து கொண்டு அவர்கள் ஒரு இடத்திற்கு சென்றார்கள். அந்த இடம் என்னவென்று சொல்கின்றேன், முழுமையாக கேள். என் அன்பு குழந்தையே, இங்கு உன் துணையை நினைத்து நீ மட்டும்தான் வேதனை அடைந்து கொண்டு இருக்கிறாய் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அங்கே உன் துணை உன்னை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டு தான் ஒவ்வொரு நிமிடமும் இருக்கின்றார் என்று நான் பலமுறை உன்னிடம் சொல்லிவிட்டேன். தன் குழந்தை வேதனைப்படுவதை பார்க்க முடியாமல் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் ஒரு முடிவை எடுத்து உன் துணைக்கு தைரியமும் ஆறுதலாகவும் இருக்கும் என்று இந்த இடத்திற்கு கூட்டிச் சென்றுள்ளார்கள். உன் துணை உன் மீது அன்பாகவும் எப்பொழுதும் உன்னுடன் ஒன்று சேர்வோம் என்ற ஏக்கத்துடனே இருந்து வருகிறார். ஆனால் உன் துணை மனதிலும் உன் மனதிலும் என்ன இருக்கிறது தெரியுமா? நீ உன் துணை வரட்டும் என்று நீயும், உன் துணை நீ வரட்டும் என்று அவரும், இருவரும் நீயா நானா என்று போட்டி போடுகிறார்கள். இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடந்து வருகிறது. இருவருமே பாசம் உள்ள வைத்து கொண்டு வெளியே வேஷம் காட்டி, வெறுப்பை காட்டி வேஷம் வாழ இஷ்டம் இல்லாதது போல் நடந்து கொள்கிறார்கள். அவரே முதலில் பேசட்டும் என்று நீ நினைக்கின்றாய். தலைக்கணமும் ஆணவத்தோடு இருக்கும் என் துணை சென்றார், இப்பொழுது அவர் வந்து என்னோடு பேசட்டும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அதுபோலத்தான் உன் துணையும் நினைக்கின்றார். இதுதான் உங்களிடையே பிளவை அதிகமாக உருவாக்கி கொண்டே செல்கின்றன. ஒரு விஷயம் உங்கள் இருவரையும் ஒன்று சேர்க்க வைக்க வேண்டும் என்று உங்கள் குடும்பத்தாரும் எண்ணம் வந்துவிட்டது. ஆனால் நீங்கள் இப்படி இருந்தால் என்ன ஆவது குழந்தையே? இந்த காலத்தை போக்கவும் நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ்வீர்களா என்று பார்க்கவும் உங்கள் இருவரின் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளவும் உன் துணையை அழைத்து கொண்டு அந்த இடத்திற்கு சென்று இருக்கிறார்கள். அந்த இடம் என்ன என்று தெரியுமா? வெற்றிலை ஜோசியம்தான். இந்த செய்தி உன் சாயப்பா சொல்லும் பொழுது நீ கேட்கிறாய். அங்கு என்ன சொன்னார்கள்? உன் துணையும் நீயும் எப்பொழுது ஒன்று சேர்வீர்கள் என்று அதில் நீ தெரிந்து கொள்வாய். நீங்கள் ஒன்று சேர வேண்டும் என்பதற்காகவே உன் துணையை அங்கு அழைத்து சென்றார்கள்.
வேதனைப்படாதே, அனைத்தும் கூடிய விரைவில் சரியாகிவிடும். நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்ந்தால்தான் அனைவருக்கும் நல்லது, நிம்மதியும் கூட. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய கோபம் தணிந்து அவரை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய். அடுத்து வரும் பதிவில் அவர்கள் அங்கே என்ன சொன்னார்கள் என்று நான் அதில் பதிவிடுகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.